நண்பர்களுக்கு வணக்கம். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா அப்படின்னு சொல்லி நம்ம கவியரசு பாரதிதாசன் வந்து அவர் சொல்லியிருக்காருங்க. நம்ம தான் யாருமே அதை வந்து நினைக்கிறதே இல்லை. இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் வந்து ஒருத்தர் வந்து சோகமாக இருக்கார், ஒருத்தர் வந்து சந்தோஷமாக இருக்கார். அப்புறம் அவர் வந்து புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்குது அவருக்கு, சந்தோஷமாக இருக்கிறவருக்கு. அப்போ அந்த அவர் போய் கேட்குறாரு, ஏப்பா இவ்வளோ சோகமாக இருக்கிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, என் பிள்ளைய வந்து ஸ்கூலில் சேர்த்தணும், அதுக்கு வந்து பணம் கட்டணும், கையில் பணமே இல்லை, அதான் கவலையாக இருக்குது எனக்கு அப்படின்னாரு. கையில் பணம் இல்லாதனால கவலையாக இருக்குதுன்றாரு. சரி, நீ கூட புகை பிடிச்சிட்டே இருக்கிற, எப்போ பார்த்தாலும் ஒரு நாளைக்கு 200 ரூபாய்க்கு குடிக்கிற, மாதத்துக்கு 6000 ரூபாய்க்கு குடிக்கிற, வருஷத்துக்கு 72,000 ரூபாய்க்கு குடிக்கிற, இந்த பணத்தை வந்து நீ வச்சுருந்தீங்கன்னா கூட நான் உங்கள்கிட்ட வந்து கடனாக வாங்கியிருப்பேன், நான் உனக்கு திருப்பி கொடுத்துருப்பேன். சரி, நான் தான் வந்து புகை பிடிக்கிறேன், செலவு பண்ணுறேன், நீ தான் உனக்கு தான் அந்த பழக்கமே இல்லையே, அப்போ உங்கள்கிட்ட அந்த பணம் இருக்கணும்ல அப்படின்னாரு. என்கிட்ட தான் இல்லையே, அதனால தான் எனக்கு கவலையாக இருக்குது, பள்ளிக்கூடத்துக்கு பணம் கட்டணுங்கிற கவலையில் அவன் பேசிகிட்டு இருக்கிறான். சரி, அந்த இதை விடு, நீ தான் வந்து பணம் கட்டிட்டு தானே இருக்கிற, அப்புறம் ஏன் நீ கவலைப்படுற, சந்தோஷமாக இரு. இல்லை, நான் பணம் கட்டவே இல்லையே, நான் எப்போ கட்டினேன்? இல்லை, நீ கட்டிட்டே, நல்லா யோசிச்சு பாரு. சரி, நான் எப்போ கட்டினேன்னு நீயே சொல்லு, நல்லா கேளு. நீ வந்து மாதத்துக்கு வந்து ஒரு 18,000 ரூபா வந்து வீட்டு செலவு பண்ணுறேன்னு வை, அதில் வந்து ஒரு தோராயமாக ஒரு சின்ன தொகை வந்து கவர்மெண்ட்டுக்கு வரிங்கிற பேரில் பணம் போயிடும். அப்போது அதேமாரி ஒவ்வொரு குடிமகனும் பண்ணுற செலவுலேருந்து ஒரு தோராயமாக வரிங்கிற பேரில் கவர்மெண்ட்டுக்கு போயிடும். அந்த வரி போகிற பணத்துலேருந்து அதுலேருந்து ஒரு சின்ன தொகையை எடுத்து பள்ளிக்கூடம், அரசாங்க பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்காங்க. அதில் வந்து டீச்சருக்கு இப்போ சம்பளம், அதோட செலவுகள், அதில் வர்ற செலவுகளெல்லாம் வந்து அவங்க அதை பார்த்துக்குவாங்க. ஆனால் ஒவ்வொரு குடிமகனுமே நம்ம வரிங்கிற பேரில் அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துறதுக்கு நம்ம பணம் கட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்புறம் நீயும் அதே மாதிரி தான் நீ பணம் கட்டிக்கிட்டு தான் இருக்கிற. இப்போ நீ வந்து ப்ரைவேட்டில் போய் நீ பணம் கட்டினீன்னா நீ வந்து ப்ரைவேட்டுக்கும் பணம் கட்டுற, அரசாங்கத்துக்கும் நீ பணம் கட்டுற. ஆனால் நீ வந்து கட்டின பணத்தில் வந்து நீ தைரியமாக நீ கூட சேர்த்து உன் பிள்ளைய நீ வந்து பணம் கட்டி தான் நீ வந்து உன் பிள்ளைய வந்து நீ படிக்க வைக்கிற, தைரியமாக கொண்டு போய் நீ சேர்த்தலாம். இப்போ நீ ப்ரைவேட்டுக்கும் சேர்த்துனீங்கன்னா நீ அங்கேயும் பணம் கட்டணும், அரசாங்கத்துக்கும் நீ பணம் கட்டணும். அரசாங்கத்துக்கு நீ வந்து கட்டித்தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அப்புறம் இதையெல்லாம் வந்து கேட்டதுக்கப்புறம் இவன் வந்து யோசித்து பார்த்து, ஆமாம், நம்ம இவ்வளோ காலத்துக்கும் வந்து அரசாங்கத்துக்கு நம்ம வரிங்கிற பேரில் இவ்வளோ கட்டிகிட்டு இருக்கிறோம், அப்போ ஏன் நம்ம வந்து ஏன் நம்ம பிள்ளைய அரசாங்க பள்ளிக்கூடத்தில் நம்ம படிக்க வைக்கக்கூடாது, நம்ம கட்டின பணத்துக்கு தானே நம்ம படிக்க வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் போய் அவன் பிள்ளைய வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்தில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து சேர்த்திட்டு வந்ததுக்கப்புறம் இவன் வந்து சந்தோஷமாக வந்தான். நல்ல வேலைப்பா சொன்னேன், இல்லைன்னா நான் வந்து கடனை வாங்கிட்டு போய் ப்ரைவேட்டில் சேர்த்தி நான் இன்றைக்கி வந்து ஒரு கடனாளியாக இருப்பேன். எச்சா எனக்கு வந்து கவலையாக இருக்கும். உன் பேச்சை கேட்டனால நான் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், நிம்மதியாக இருக்கிறேன். அது மாதிரி வந்துங்க இன்பங்கள் வந்து இந்த உலகத்தில் வந்து கொட்டி கிடக்குதுங்க. ஆனால் நம்ம தான் வந்து யாருமே அதை நினைக்கிறதே இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் நம்ம வந்து பேசும்போது தான் அந்த இன்பங்களை வந்து நம்ம தோண்டி எடுக்க முடியும். நன்றி.